மாண்புமிகு துணை முதலமைச்சர் பிறந்தநாள் விழா மாண்புமிகு அமைச்சர் சி வே கணேசன் பங்கேற்பு. Cuddalore மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் கிழக்கு ஒன்றியம் பகுதிகளான சிறுமுளை, புலிவலம் ஆகிய கிராமங்களில் நவம்பர் இருபத்தி ஏழில் பிறந்தநாள் விழா கண்ட கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் கழக Cuddalore மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் தலைமையில் பொதுமக்களை நேரில் சந்தித்து அத்தியாவசிய கோரிக்கைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக்கொண்டார். உடனே துறை சார்ந்த அரசு அதிகாரிகளை அழைத்து மக்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இந்நிகழ்வில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேசுகையில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் தமிழ்நாடெங்கும் மழை பொழிந்து வருகிறது, விவசாயம் செழித்து விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் இருக்கிறார்கள் என்றும், கலைஞர் Magalir Urimai Thogai வராதவர்களுக்கும் இன்று முதல் வரும் என்றும் தெரிவித்தார். அதுபோல Dravidian Model அரசின் சிறப்பு திட்டங்களான காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், அரசு இலவச விடியல் பயணம் என பல்வேறு சிறப்பு திட்டங்களை பற்றியும் அந்தந்த கிராமங்களுக்கு செய்த சிறப்பு நலத்திட்டங்களை பற்றியும் எடுத்துரைத்து பேசினார். இந்நிகழ்வில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்த பாலம் கட்டி கிட்டத்தட்ட இருபது வருஷம் இல்லையா? நான் தான் முதல் முதல்ல இருபது வருஷத்துக்கு முன்னாடி இவர் வந்து நம்ம தலைவர் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கும்போது பாலம் கட்டுன்னு சொன்ன உடனே கண்ணகி இருந்த உடனே அப்போ இது கூரை வீட்டில் குடியிருந்தார். அப்போ அவர் இப்போ அப்புறம் தான் மெத்த வீடு கட்டினாரு. அந்த வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு அந்த பாலத்தை அந்த வருஷம் நம்ம கட்ட சொல்லி நம்ம ஏற்பாடு பண்ணி நம்ம கட்டி கொடுத்தோம். இப்போ இருபது வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ இருந்தாலும் இப்போ என்ன சொல்றாங்கன்னா பாலம் பெரிய மேம்பாலமா வேணும்னு சொல்லியிருக்காங்க. அது நிச்சயமாக விரைவில் எவ்வளவு சீக்கிரம், இப்ப இன்னும் ரெண்டு மாசத்துல எலெக்ஷன் வந்துடுது, உடனே அப்போ ஒரு பாலம் கட்டி தரேன்னு சொல்லி என்கிட்ட சண்டைக்கு வரக்கூடாது. கொஞ்சம் பொறுங்க, ஒரு அஞ்சு ஆறு மாசத்துக்குள்ள கட்டாயமாக அந்த பாலம் கட்டப்படும் என்ற உறுதியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்றேன். ஏன்னா ஏற்கனவே அந்த பாலம் நான் தான் கட்டி கொடுத்தேன், மீண்டும் அதை கட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கு, நான் கட்டாயம் செஞ்சு கொடுத்துட்றேன். தண்ணி எங்க இல்லைன்னு சொன்ன கொஞ்சம் தம்பி வேற என்ன ஒன்றும் இல்லை. சரி சரி இருங்க, அமைதி அமைதிமா, நான் இருங்க கொஞ்சம் அமைதியா. சரி சரி சரிம்மா, ரைட் ரைட் சரி. இப்ப நம்ம முதலமைச்சர் உட்காருமா, அம்மா ஒரு மந்திரி வந்து நீ பாட்டு பேசிட்டு இருக்க. அன்பான வணக்கத்தை இருக்கிறேன். எனக்கு ஒரு வெக்கம், ஒரு ஒரு கூச்சம் இருக்கு உங்களை பார்க்கும்போது. நான் எந்த ஊருக்கு போனாலும் தலை நிமிர்ந்து போவேன். ஆனா இங்க வந்து இருக்கும்போது கொஞ்சம் வருத்தமா வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனேன், பஸ் ஓடுறேன்னு சொல்லிட்டு போனேன்.
அது எது கேட்டுங்க, நான் உண்மையை தான் பேசுவேன். நான் வந்து வேலை பளுவின் காரணமா திருவண்ணாமலையில வந்து தீபம் நடந்துட்டு இருந்தது. எல்லா பஸ்ஸும் அங்க திருப்பி விட்டாங்க. இந்த ஒரு பதினோரு நாள், நீங்க பன்னெண்டு பன்னெண்டு நாள் ஆகுது. அதனாலதான் பஸ் விடல. இன்னும் ஒரு அதிகபட்சம் பதினஞ்சு பதினாறாம் தேதிக்குள்ள இந்த ரெண்டு மூணு நாளைக்கு கொஞ்சம் வேலை முடிஞ்சிட்டு பதினாறாம் தேதி உங்களுடைய கிராமத்திற்கு பேருந்து கட்டாயம் விடப்படும் என்ற உறுதியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அன்னைக்கு எங்க ஊர்ல சந்திலிருந்து வரும்போது நான் சொல்லிட்டு போனேன், உறுதியா நான் ஒரு பத்து நாள்ல விடுறேன்னு சொல்லிட்டு போனேன். நான் சொன்னா அதை செய்யாம இருக்கவே மாட்டேன். இங்க வந்தவொடனே அந்த தம்பி சத்தம் போட்டேன், எங்க தம்பி.